ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்று நாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரசூர் கிராமத்தில் இருக்கிற சக்தி வாய்ந்த Varahi Amman கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம போகும் வழியிலே பூஜைக்கு தேவையான பொருளை வந்து அப்படியே கடைப்பொருள் எல்லாம் விற்கிறாங்க. எது வந்தாலும் இங்கே வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த கடையில் தான் பூஜைக்கு வாங்கிட்டேன். நான் Varahi Amman சாமி வந்து இந்த இடத்துல எப்படி உருவாயிடுச்சு இந்த உள்ளூர் மக்களுக்கு தெரியும். ஆனால் அதிகமாக வெளியிலேருந்து வர நம்மள மாரி ஆளுங்களுக்கு தெரியாது. அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த அம்மன் பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம என்ட்ரன்ஸில் வந்து காவலாக இருக்கும் வீரபத்திர சாமியை பார்த்துட்டு தான் போகணும். யார் வந்தாலும் இவரை தாண்டி தான் உள்ளே போகணும். நான் உள்ளே போனவொடனே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டேன். நம்ம கற்பூரம் எதுக்கு ஏற்றுறோன்னா ஆன்மீக காரணம் இருக்குது, அறிவியல் காரணம் இருக்குது. இதை பற்றி வீடியோ தெளிவாக அடுத்த வீடியோவில் வந்து பெருசாக போடுறேன் நான். உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருந்தால் இதுமாரி 3 விளக்கு ஏற்றி வேண்டிக்குங்க. இல்லைனா வந்து ஒரு தேங்காய் உடச்சி 2 மூடியில் வந்து விளக்கு போட்டு இதுமாரி வேண்டிக்குங்க. இந்த கோவிலுக்கு வந்தால் இது 2 வேண்டுதலாம் அதிகமாக பண்ணுவாங்க எல்லாமே. இந்த கோவிலில் அனைத்து தெய்வமும் இருக்குது. இப்போ எல்லாம் ஒவ்வொரு தெய்வமும் தனித்தனியாக சொல்கிறத விட ஃபஸ்ட்டு இந்த Varahi Amman வரலாறு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நான். இந்த இடத்துக்கு வந்தவங்கலாம் சொல்லுவாங்க, அம்மன் சக்தி இங்கே கண்ணுக்கு தெரிகிற மாரி இருக்குதுன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா வந்து பல வருடங்களுக்கு முன்பு வந்து இந்த அரசூர் பகுதி ஒரு பழமையான சக்தி பீடமாகவும், சித்தர்கள் அதிகமாக தியானம் செஞ்ச இடமாகவும், இங்கே வந்து சாமியோட சக்தி இருக்கிறதா உணர்ந்ததாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது ஏன்னா என்ன காரணம்னா, அந்த தியான சக்தியில் தான் வந்து முனிவருக்கு வந்து Varahi Amman வந்து காட்சி கொடுத்தாங்களாம். Arasur Varahi Amman கோவிலுக்கு உள்ளே காலை எடுத்து வச்ச உடனே நம்ம மனசுக்கு வந்து ஒரு அமைதியான உணர்வு கிடைக்கும். கோவிலின் சூழ்நிலை வந்து அமைதியாக இருக்கும். காற்றே ஒரு புது உயிர் போல் இருக்கும் நம்மளுக்கு. அம்மனின் கருணை கண்களுக்கு மனசுக்கும் அப்படியே துணிச்சல் கொடுக்கும். இந்த கோயில் போகிறதால வந்து பயம், குழப்பம், மன அழுத்தம் எல்லா நிமிஷத்திலும் குறையும் நம்மளுக்கு. இந்த கோவிலுக்கு வந்தாவே நம்மளை காப்பாற்றுறது, நம்மளுக்கு தைரியமாக இருக்கிறது, நம்மளோட தடைகளை அகற்றுறது. இந்த அரசூர் கோயில் நின்று ஒரு நொடி கண்களை மூடி அம்மா என்று சொன்னால் போதும், உடம்பு முழுக்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஓடுற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். நம்ம இந்தியாவிலே Varahi Amman வழிபாடு ஆரம்பமான முதல் முக்கிய தலம்னா காஞ்சிபுரம் தான். எத்தனை பேருக்கும் தெரியும் தெரில, தெரிஞ்சுக்குங்க. காஞ்சிபுரம் தான் முதல் முதல் கோயில் உருவான இடம் அங்கே. Varahi Amman வந்து நம்ம கும்பிட்றதால எதிரிகள், பகைவர்கள், பொறாமை, துர்நோக்கு இவை எல்லாம் நெருங்காமல் வந்து காக்கும் தெய்வம் இது. ஏன் சொல்கிறேன்னா, இதனால் வந்து வந்து வியாபாரம், வீடு, குடும்பம் இவை அனைத்திலும் வந்து நிலைத்தன்மை வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து நம்ம Varahi Amman வந்து கும்பிட்றோம் நம்ம. இது மட்டும் இல்லை, பல சோழர், பாண்டியர், சேரர் காலத்தில் வந்து அரசர்கள் வந்து வழிபட்ட தெய்வத்தில் வந்து Varahi Amman ஒன்று. அதில் Varahi Amman வந்து மிக முக்கியமான பாதுகாப்பு தெய்வமாக வந்து கருதப்படுகிறது. அதனால தான் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த Varahi Amman வந்து வழிபட்டு தான் போவாங்களாம். ஏன்னா தனக்கு முன்னே இந்த தெய்வம் இருக்கிறதாகவும் போர் நமக்கு தான் சாதகமாக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து அம்மா வந்து நம்பிக்கையாக வந்து போருக்கு போவாங்களாம் அரசர்கள் அந்த காலத்தில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராவணன் 9 தலை. எங்கடா 8 தலை தான் இருக்குது, இது போய் ராவணன் சொல்கிறாங்களேன்னு கேட்டேன். ஒரு பெரியவர் சொன்னார், அங்கே வந்து சென்ட்ரலில் வந்து காளியம்மன் கோயில் வந்து சிலை ஒன்று வைக்க போகிறாங்களாம். அந்த காளி வந்து ராவணோட ஒரு தலையை வெட்டி எடுத்ததாகவும் அது புராணம் தான் காமிக்க போகிறாங்க. இப்போ பார்த்துருக்கிறது படிக்கட்டு வழியாக அந்த தேருக்கு மேலே போய் நவகிரகம் சுற்றுற மாரி, நவகிரகம் சுற்றுற மாரி வடிவமைச்சிட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது.
இப்போ நம்ம பார்க்க போகிறது முருகரை தான் பார்க்க போகிறோம். முருகர் தனியாக இல்லை, கூட வந்து அவங்க துணையோட தேவயானி வள்ளியோட நம்ம பார்க்க போகிறோம். அது வேலை நடந்துட்டு இருக்குது. கருவறையில் இன்னும் சிலைகள் ஒன்றும் வைக்கல. இப்போ தான் கோபுரம் வேலை நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கான ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். இது மட்டும் இல்லாமல் Varahi Amman கருவறையில் உள்ளே எல்லாம் சிலைலாம் இருக்குது. இருந்தாலும் வெளியே வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கும்பாபிஷேகம் என்றைக்குன்னு அறிவிக்குவாங்க. முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். கஷ்டங்கள் தீரும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு போனால் தீரும். இங்கே பாருங்கள், கருவறைக்கு உள்ளே போக போகிறேன் நான். ஏன்னா டவுட், எல்லாம் வேலை நடந்துருந்தாலும் உள்ளே கருவறையில் சிலையை வச்சுருக்காங்களா இல்லையான்னு நான் உள்ளே போய் பார்க்கலான்னு போனேன். உள்ளே போகல, கொஞ்சம் தூரமாக இருந்து கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் உள்ளேயும் சிலைகள்லாம் வச்சுருக்காங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே போனால் எது சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகல. இங்கே பாருங்கள், வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ போயிட்டுருக்குது நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே இருக்குது ஐயப்பன் கோவில். இங்கே பாருங்கள், ஐயப்பன் கோவிலுக்கு தான் உள்ளே போயிட்டுருக்கேன். ஆனால் உள்ளே போயிட்டுருக்குள்ளே கொஞ்சம் அதிசயம் எனக்கு. எந்த கோயிலும் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. அங்கே பாருங்களேன், ஒரு பெரியவர் தியானம் பண்ணிகிட்ருக்காரு. சைடில் பாருங்கள், தியானம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இது உள்ளே ஐயப்பன் இருக்காருங்க. ஐயப்பத்து சிலை உள்ளே இருக்குது. எல்லாம் வழிபட்டாங்க. நானும் போய் கும்பிட்டுக்கிட்டேன். எல்லாம் கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு போவாங்க. நான் பக்கத்தில் Varahi Amman கோயிலுக்கு போயிட்டு அரசூர்லேயே கும்பிட்டுக்கிட்டேன் ஐயப்பனை. இவர் தான் பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்கும் ஐயப்பன் சிலைங்க. அதுக்கடுத்து வந்து மதியம் மதியம் அன்னதானம் நடக்குமா, சாப்பாடு போடுவாங்களாம், அங்கே சொல்லிகிட்ருக்காங்க. அடுத்தது ஏழுகனி சாமி, அதுவும் பாருங்கள், செப்பரேட் செப்பரேட்டாக தான் இருக்கும். ஒரே இதில் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பக்கத்திலே இருக்க அமைந்திருக்கும் ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். வேறு எதுவும் கிடையாது, பவானி அம்மன் திருக்கோவில் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப மிக அருகிலே இருக்குது. இதுதான் பவானி அம்மன் கோவில். Varahi Amman கோவில் பக்கத்திலே இருக்குது. பக்கத்தில் நவகிரகம் இருக்குது, சுற்றிட்டு இருக்காங்க. இதோ உங்களுக்கான Varahi Amman சிலை. ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா செட்டு போட்டிருக்காங்களே, சீட்டு போட்டிருக்கிறதால தெரியல. அதனால் சைட்லேருந்து அந்த வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 52 அடி சிலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கோவில் வரலாறு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் வராகி தேவே நமக. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுமித். பாய்.